டாய்லெட் எங்கன்னு சொல்லி மனைவி கணவன்ட்ட கேக்குறாங்க. அப்ப கணவன் சொல்றாரு, இதுதான் டாய்லெட், உள்ள போன்னு சொல்லிட்டு மனைவியை அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமா மனைவி வந்து கேக்குறாங்க, என்ன உள்ள சார் போட்டு வச்சிருக்காங்கன்னு. அப்ப கணவன் சொல்றாரு, இது வெஸ்டர்ன் டாய்லெட், அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு மனைவியை எப்படியோ உள்ள அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் மனைவி டாய்லெட் போயிட்டு வந்து கணவன்ட்ட சொல்றாங்க, வீட்டுக்குள்ளேயே டாய்லெட்டை வச்சிருந்தா நோய் நொடி தான் வரும்னு சொல்லும்போது கணவன் சொல்றாரு, சுத்தமா பயன்படுத்தினா எதுவுமே வராதுன்னு. அதுக்கப்புறமா கணவன் சொல்றாரு, பேசுனது போதும், டீ போட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு டீ போடுறதுக்காக உள்ள போயிட்டு அடுப்பை தேடிக்கு இருக்கா. அப்ப கணவனும் என்ன இவ்வளவு காணாமன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது மனைவி சொல்றாங்க, அடுப்பை காணாத தான் தேடிக்கு இருக்கேன்னு. அப்ப கணவன் சொல்றாரு, மக்கு இதுதான் அடுப்பு, இதை இப்படிதான் பயன்படுத்தணும்னு சொல்லும்போது மனைவி இதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அதுக்கப்புறம் கணவனும் டீ போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாரு. வெளியில போனவர் வீட்டுக்கு வந்து சொல்றாரு, இந்த அந்த ட்ரெஸ்ஸை கழுவி போடுன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு. அப்ப மனைவி கேக்குறாங்க, ட்ரெஸ்ஸை எதுல வச்சு கழுவுறதுன்னு. அப்ப கணவன் சொல்றாரு, கிச்சனுக்கு பக்கத்துல ஒரு பெட்டி இருக்கும், அதுல போட்டு கழுவுன்னு சொன்னதுக்கு அப்புறமா மனைவி ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய்க்கிருக்காங்க. இதை பார்த்த கணவன் இவ ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு எங்க போறான்னு சொல்லிட்டு பின்னாடி போய் பாக்குறாரு. பார்த்தா அங்க இருக்க பிரிட்ஜில அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. அப்ப கணவன் கேக்குறாரு, பிரிட்ஜில எதுக்கு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து வச்சேன்னு. அப்ப மனைவி சொல்றாங்க, நீங்க தானே பெட்டிக்குள்ள போட சொன்னீங்கன்னு. அப்ப கணவன் சொல்றாரு, இது பிரிட்ஜி, இதுல சாப்பாடு பொருட்களை மட்டும் தான் வைக்கணும், அப்பதான் சாப்பாடு பொருட்கள் கெட்டு போகாதுன்னு சொல்லும்போது மனைவி சொல்றாங்க, அப்படின்னா நம்ம சமைச்ச சாப்பாடை இதுக்குள்ள வச்சு வருஷ கணக்குல சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்கும்போது கணவன் சொல்றாரு, அப்படி பண்ணா நோய் நொடி வந்துரும், இதை நீ கொண்டு போய் வாஷிங் மெஷின்ல கழுவுன்னு சொல்லிட்டு வாஷிங் மெஷினை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி சொல்லி காட்டுறாரு. அதுக்கப்புறமா மனைவி கிட்ட ஒரு ரைஸ் குக்கரை கொடுத்து இதுல நீ அரிசியை போட்டு சமன்னு சொல்லிட்டு அவரு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் மனைவி பாத்தீங்கன்னா ரைஸ் குக்கர்ல எதையோ போட்டு அமர்த்தி இருக்காங்க. அப்ப கணவன் வந்து என்ன பண்ணிக்கிருக்கான்னு சொல்லிட்டு ரைஸ் குக்கரை ஓபன் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா ஒரு டம்ளர்ல அரிசியும் மிச்ச டம்ளர்ல தண்ணியும் இருக்கு. இதை பார்த்தா கணவன் ஷாக்காயிடுறாரு. என்னன்னு சொல்லி பார்த்தா அது அவரோட கனவு. அதுக்கப்புறமா அவரோட அம்மா கால் பண்ணி கேட்கிறாரு, அம்மா அம்மா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்தியா, அந்த பொண்ணு வந்து படிச்ச பொண்ணா படிக்காத பொண்ணான்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, அந்த பொண்ணு படிச்ச பொண்ணு தானே. இதை கேட்டோன்னு இந்த பையனும் ரொம்பவே சந்தோஷப்படுறான். சோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.